ஏன் ஜோதி, இந்நேரம் டிடி கோயிலுக்கு போய் அந்த பவித்ராவும் என் புள்ளையும் ஒண்ணு சேர விடாம கெடுத்து விட்டுருப்பால்ல?
அதெல்லாம் என் பொண்ணு சூப்பரா பண்ணிடுவா. அவ யாரு? இந்த ஜோதியோட வாரிசாச்சே.
அடி பாவி, அடுத்தவங்க வாழ்க்கை கெடுத்துறது என்னமோ அவார்டு வாங்கின மாதிரி பெருமையா பேசுறாளே.
என்னப்பா பண்றது? டிடி அம்மா மாதிரி, நான் உங்களை மாதிரி.
கரெக்டா? அதான் என்னோட நல்ல குணம் பூரா அப்படியே உனக்கு இருக்கு.
அப்படிலாம் இல்ல, உங்களை மாதிரி இருக்கிறதுனால நான் எக்ஸாம்ல கோட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
உங்க ரெண்டு பேருக்கும் அங்க என்ன டிஸ்கஷன்?
அது ஒண்ணும் இல்ல, டிடி எப்படியும் வெற்றியோட தான் வருவான்னு பேசிட்டு இருக்கோம் இல்ல?
ஆமா, அதேதான்.
நீங்க தானே? ம், நம்பிட்டோம்.
என்னப்பா வெற்றியோட வருவான்னு சொன்னீங்க, அழுகையோட வந்திருக்கா?
டிடி, என்னாச்சுமா? ஏன் அழுதுகிட்டு இருக்க?
டிடி கேக்குறோம்ல, எதுக்காக அழற? ஆமா, கோவில்ல என்ன நடந்தது?
அவ அழுகைய பார்த்துமா என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியல? அர்ஜுன் பவிக்கு ஓகே சொல்லிட்டானோ என்னமோ.
அதெல்லாம் ஒன்னும் சொல்லல. பவி ப்ரொபோஸ் பண்ணதை கேட்டு அண்ணா நோ தான் சொன்னான்.
அவள நோன்னு சொன்னதுக்கா இவ அழுகுறா?
ஆமா, ஏன்னா அண்ணா டிடியோட லவ்க்கும் சேர்த்து தான் நோ சொன்னான்.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, மாம்ஸ்க்கு யார் மேலயும் லவ்வே இல்லையா, அவருக்கு லவ்வே பிடிக்காதான். நீ இல்ல டிடியே வந்து ப்ரொபோஸ் பண்ணாலும் நான் முடியாதுன்னு சொல்லுவேன்னு மாமா அந்த பவி கிட்ட சொல்லிட்டு இருந்தாருமா. அதை கேட்டதுக்கு அப்புறம் என் இதயம் என் இதயம் என் இதயம்.
சரி சரி, வரலன்னா விடு டிடி.
போடா எருமை.
Good catch my son.
ஏங்க விளையாடுற நேரமா அது? முதல்ல இங்க இருந்து ரெண்டு பேரும் கிளம்பி போங்க.
ம்
போங்க.